Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC மாணவர்களே, நிறைய பேர் இதை தான் ஒன்னே ஒன்னா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. என்னன்னு நான் சொல்றேன், படிக்க மனசே இல்லை, மைண்ட் செட்டு வர மாட்டேங்குது, இன்னும் குரூப் 4இல் இருந்து மீண்டு வர முடியவில்லை. இது நிறைய பேர் இன்னும் சொல்றீங்க. ஸோ நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்றேன், இது அட்வைஸ் கிடையாது, ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும்தான் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன ஸ்டெப் எடுக்க போறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் மிஸ் பண்ணாம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, இல்லைன்னா டிஸ்லைக் போட்டுருங்க. சரி, இப்ப படிக்க மனசே இல்லை. இங்க பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1 குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ வந்து புக்கு ரெஃபர் பண்ண வேண்டியதா இருக்கு. இதுக்கப்புறமும் சரி, இதுக்கு முன்னாடியும் சரி, குரூப் 4 எக்ஸாமா இல்ல குரூப் 1 எக்ஸாமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போட்டதே நம்ம தான். சில பெரிய பெரிய இன்ஸ்டியூட் வந்து பாத்தீங்கன்னா பெருசு கூட கிடையாது, போராட்டத்துக்கு பத்தி பேச ஆரம்பிச்ச சில இன்ஸ்டியூட்டே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஸ்டாண்டர்டான கொஸ்டின் பேப்பர் அப்படிதான் அவங்களுடைய டெலிகிராம்லயே போட்டிருந்தாங்க. வேணும்னா நீங்களே வந்து பாத்தீங்கன்னா சர்ச் பண்ணி பாத்துக்கோங்க. ரைட். ஸோ குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸுக்காக நம்ம லெட்டரே அனுப்பிச்சோம் ட்விட்டர்ல. அவங்க முன்னாடியே வந்து என்னுடைய ஐடென்டிட்டி என்னென்ன இருக்கோ, என் அட்ரஸும் என்னோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர் மட்டும் தான் கொடுக்கல, மற்ற எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். கொடுத்து அவங்களுக்கு நான் அனுப்பிச்சேன். ரைட். இப்ப அந்த கீயையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி நிறைய இன்னும் பல வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன என்ன நம்மளால செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது ஒரு புறம். அதே நேரத்துல படிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுவும் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்? ரைட். ஸோ ஏன் என்ற கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, 2012ல குரூப் 2 பேப்பர் கொஸ்டின் பேப்பரே லீக் ஆச்சு. தேர்வுக்கான கேள்வி அந்த இது பத்திரம்னு கொடுத்துருக்காங்க, அதுவே வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்துருச்சு. ஸோ பெரிய அளவுல முறைகேடு. TNPSC வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய என்ன சொல்ல, அப்பதான் வந்து ஆன்லைன் அப்படிங்கலாம் வருது. நடராஜன் சார் தான் தலைவராக இருந்தார். அதாவது TNPSC சேர்மனா திரு நடராஜன் அவர்கள் இருந்தார். ரைட். ஸோ இதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லாயர்ஸ், அட்வொகேட் ஜெனரல்ஸ் அவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருந்தவங்க எல்லாம் இங்க வந்து சேர்மனாகவும் மெம்பராகவும் வந்திருப்பாங்க. ஸோ ஆன்சர் கீ டிலே ஆறுது. அதுக்கடுத்து OMR manipulation. இங்க பாத்தீங்கன்னா OMR டேம்பரிங்னு சொல்லியிருப்பாங்க. OMRஏ டேம்பரிங். இதுக்கு விசாரணை எல்லாம் நடந்துச்சு, தேர்வு ரத்தாயிரும் நினைச்சாங்க, ஆனா பெருசா ஆகல. ஓகேங்களா. குரூப் 1 கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போச்சு. கோர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா TNPSC தரப்பு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இப்ப கோர்ட்ல கேஸ் போட்டிருப்பாங்கல்ல, அவர்கள் சொன்னது கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு 28, சரியா நம்பர்ஸ் எனக்கு தெரியல, ஒரு 28ல இருந்து 30 கொஸ்டின் ராங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா TNPSC தரப்பு வழக்கறிஞர் என்ன தெரியுமா சொன்னாரு, எதிர்த்தரப்பு சொல்றது வந்து தப்பு, 28 கேள்வி எல்லாம் கிடையாது, TNPSC group 1ல 50 கேள்வி தப்பு. எப்படி இது உண்மையில நடந்தது, நீங்க கூகுள் வேணா பண்ணி பாருங்க. TNPSC மேல கேஸ் போட்டவங்களே வெறும் கம்மியான நம்பர் தான் சொல்லியிருந்தாங்க. ஆனா TNPSC என்ன சொல்லிடுச்சுன்னா, இல்ல இல்ல 50 கொஸ்டின் தப்புன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் எதுவுமே செய்யல, சில மாற்றங்களை தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கு அடுத்து ரைட் குரூப் 2 2A உடைய இந்த ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னா போடுறதுல டிலே, டைப்பிங் எரர், அதுக்கடுத்து லாங்குவேஜ் டிஸ்பாரிட்டி ப்ராப்ளம், தமிழுக்கு வந்து அதிகமா கொடுக்கறது, இங்கிலீஷுக்கு வந்து ஈஸியா கொடுக்கறது, இந்த ஒண்ணு. லாக்டவுன் டயத்துல வந்து எக்ஸாமே நடக்கல, நடத்த முடியாது. ஆனா என்னைக்கு டேட்டு அந்த மாதிரி கொடுத்துருக்கலாம்ல. ஏன்னா வந்து என்னைக்கு நடக்கும் எப்படி எந்த டீட்டெயிலுமே கொடுக்கவே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கலாம், இந்த கொரோனாலாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்னு சொல்லிட்டு. எதுவுமே அவங்க சொல்லவே இல்லை, எதுவுமே செய்யவே இல்லை. அந்த டயத்துல இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப பாத்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மத்தவங்களுக்கு கொரோனா தான் முடிஞ்சிருச்சுல்ல, கொரோனா பத்தின அந்த சீரியஸ்னஸே இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியல. ஆனா 2020ல மாணவருடைய மனநிலை எவ்வாறு இருந்துச்சுன்னு சொல்லி தெரியும். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் எந்த எக்ஸாமுமே இல்லை, ஐயோ என்ன பண்ணனே தெரியலையேன்னு இருந்தாங்க. அண்ட் குரூப் 4 மால் பிராக்டிஸ், இது வந்து பாத்தீங்கன்னா சில இடத்துல சந்தேகத்துக்குரிய வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு, ஆனா ஆதாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டாங்க. பொதுவா வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் இது கொடுக்கறது இல்ல, எக்ஸாம் ஹாலே சரி இருக்காது, ரொம்ப தூரத்துல போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சிலது இருந்துச்சு. அண்ட் அரசுல கவர்மெண்ட்ல ஒர்க் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு எக்ஸாம் அட்மிட் பண்றதே வந்து பெரிய விஷயம். உதாரணத்துக்கு லீவ் கொடுக்க மாட்டாங்க, நிறைய ப்ராப்ளம் அது இப்ப வரைக்குமே இருக்கு. ரைட். அடுத்தது மல்டிபிள் சென்டர்ஸ்ல இருந்து அதிகமா தேர்ச்சி அடைகிறது, இது பெரிய லெவல்ல பேசப்பட்டுச்சுப்பா. 2019 ராமேஸ்வரத்துலயும் கீழக்கரையிலயும் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் எழுதினவங்க 35 பேர் உட்பட அதிக தேர்ச்சி. குறிப்பா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இது ஈவன் காமெடி கூட வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கோபு சுதாகர் வந்து பரிதாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ தூத்துக்குடியில இருப்பாங்க, இல்லைன்னா திருநெல்வேலியில இருப்பாங்க. தாத்தாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா திவசம், அதனால நான் வந்து ராமேஸ்வரத்துல போட்டிருந்தேன், எக்ஸாம் எழுதிட்டு அப்படியே வந்து போலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் சீரியஸ்லி அந்த மாதிரி எல்லாம் பதில் கொடுத்தாங்க. ஸோ அப்ப வந்து சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு சிலரை வந்து சஸ்பெண்ட் பண்ணதாக செய்தி. ரைட், உண்மையான தெரியல செய்தி. விசாரணை நடத்தி சிலர் தகுதி நீக்கம் பண்றது, மன்னிப்பிலிருந்து விலக்கப்படுறது, அந்த மாதிரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. அண்ட் 2023ல காரைக்குடி, தென்காசி இந்த ரெண்டு இடத்துல அதிக பேர் தேர்ச்சி அடைந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. தேர்வு மையம்னு சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா பயிற்சி மையம்னு போட்டிருக்கணும். இது சட்டப்பேரவை அந்த லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா போச்சு இந்த இது. அதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா மினிஸ்டரே PTR Palani வேல்ராஜன் சார் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசியிருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து 2025 இப்ப ஒரு பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பொது பேருந்துல கொஸ்டின் பேப்பர் கொண்டு போறது A4 sheet ஒட்டி. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் புக்லெட், அதாவது சாரி ஆன்சர் OMR இது இருக்குல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஓபன் செஞ்சது. ஸோ அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா அது வந்து ஆப்சண்ட் ஆனவங்களோடது இல்ல வேற சில டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மழுப்பி விட்டாங்க. ஆக்சுவலா தேர்வு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ஓபன் பண்ணிருக்காங்களா, இல்ல தேர்வுக்கு முன்னாடியே அது ஓபன் பண்ணிட்டாங்களா? தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் அது ஓபன் செய்யப்பட்டுச்சுன்னா ஏதோ வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்குதானே அர்த்தம். அப்படின்னா நிறைய பேர் அடுக்கடுக்கா கேள்விகள் எழுப்புறாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அது எதுவுமே பதில் கொடுக்கல. 2025 சேலத்துல அந்த பெட்டி ஓபன் பண்ணது. ஓகேங்களா? குரூப் 4 தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் 2013ல 2023ல ஸோ 7 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆச்சு. ஸோ அது பத்தி வந்து அவங்க எதுவுமே கண்டுக்கவே இல்லை. அண்ட் குரூப் 2ல குவாலிஃபைங் பேப்பர்ல நிறைய பேர் விண்ணப்பதாரர்கள் தோல்வி அடைந்தார்கள். ஸோ காரணம் என்ன தெரியல. ஓகேங்களா? 2025 இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஏதோ அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்து நிறைய இடத்துல இருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாடத்திட்டத்தை தாண்டி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இது இப்ப நடந்த இஷ்யூ உங்களுக்கே தெரியும். அதுக்காக போராட்டம் எல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, நிறைய விஷயம் பண்ணாங்க. ஆனா அதுக்கு வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அனுமதி மறுப்பு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ரைட். அந்த ஈவன் தோ இது நல்லா பாத்தீங்கன்னா அந்த போராட்டத்தை மறுப்பு இதுல எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா குரூப் 4 பத்தியும் பேசியிருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஏதாவது குரூப் 4ல கொஸ்டின் பேப்பர் டஃப் அதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்க இந்த இடத்துல எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா இல்ல. பட் மேபி போலீஸ் தரப்புல இருந்து மிஸ் பண்ணிட்டாங்களோ என்னவோ. ஸோ ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கோங்க, உங்கள் குடும்பத்தின் கனவுகள் உங்களோடு தான் இருக்கு. நாளை அரசின் நிர்வாகத்தை அமைப்பது உங்களை போன்ற தேர்வர்கள் தான். தேடுபவர்கள்னு கொடுத்திருப்பாங்க, தேர்வர்கள் தான். இப்போது செய்யும் ஒவ்வொரு பயிற்சியும் ஒரு பதவியாக மாறும். இதெல்லாம் மோட்டிவேஷனுக்காக இருக்கிறது. வெற்றி அடைய மனம் இருந்தால் வழியை கண்டுபிடிக்கலாம். மனசே இல்ல இந்த மாதிரி இந்த நிலைமைக்கு மனசே இல்ல சார், படிக்க மனசே இல்ல, மைண்ட் செட்டே இல்ல அப்படின்னா என்ன பண்றது? ரைட்டா? சரி, இப்ப தமிழ்நாட்டுல குரூப் 4, தமிழ்நாடு ஃபுல்லா குரூப் 4 வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. ஸோ எல்லாருடைய மனநிலை கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கு. மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா இந்த மனநிலை தான். ரைட்டா? ஸோ ஆனாலும் குரூப் 2க்கு இந்த 645 போஸ்டிங் வேகன்சி தான் வந்திருக்கு. குரூப் 2க்கு சென்னையில எத்தனை இன்ஸ்டியூட் இருக்கும்? பேரே தெரியாத பெரிய பெரிய நிறைய இன்ஸ்டியூட் இருக்கு. படிக்காம இருக்கிறாங்களா? இதுதான் என்னோட கேள்வி. எல்லா இன்ஸ்டியூட்லயும் படிக்கிறாங்கல்ல, ரைட்? அதே மாதிரி தூத்துக்குடி, சென்னை உள்ளிட்ட இடத்துல எல்லாம் இருக்க, மதுரை, திருச்சி, இங்கெல்லாம் இருக்கக்கூடிய பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ல group 2, group 2A படிக்காம இருக்கிறாங்களா?
மதுரை, சென்னை, கோவை, அதுக்கப்புறம் என்ன சொல்ல சேலம், திருச்சி, ஈவன் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய சில இன்ஸ்டிடியூட்ல வந்து பாத்தீங்கன்னா group 2 படிக்காம இருக்காங்களா? தமிழ்நாடு முழுக்க நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பிரான்ச்சஸ் வச்சிருக்கக்கூடிய அகாடமியில group 2 group 2 படிக்காம இருக்கிறாங்களா? இப்ப எல்லாருமே படிக்க தானே செய்யறாங்க. எல்லா இன்ஸ்டியூட்லயும் குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர்னு வச்சுக்கோங்க. ஒரு 10 பேர்னு சொன்னா ஒரு 1000 இன்ஸ்டியூட் இருக்குமா? அப்ப 10,000 பேர் படிக்கிறாங்களா இன்ஸ்டியூட்டுக்கு போய்? நான் ரொம்ப கம்மியா சொல்றேன், 1000 இன்ஸ்டியூட் இல்ல சார், வெறும் 100 இன்ஸ்டியூட் தான். ஓகே, 100 இன்ஸ்டியூட்ல ஒவ்வொரு பிரான்ச்லயும் எல்லாத்தையும் சேர்த்து, பிரான்ச்சஸ் எல்லாத்தையும் இன்ஸ்டியூட்டா நான் சொல்றேன், எல்லா இடத்துலயும் 10 பேர் படிக்கிறாங்க. 1000 100ல 10 பேர் படிச்சா 1000 பேர். அப்ப அந்த 1000 பேர்த்துல இருந்து 1000 அஸ்பிரண்ட்ல இருந்து 645 வேகன்சிக்கு ஃபில் பண்ணிட மாட்டாங்களா? யோசிங்க, நீங்களே யோசிங்க. குரூப் 2க்கு வந்து பாத்தீங்கன்னா 5 லட்சம் பேர் எழுதுறாங்க. மெயின்ஸுக்கே வந்து பாத்தீங்கன்னா 35,000 பேர் பக்கத்துல எல்லாம் எழுதின கதையெல்லாம் இருக்கு, ஹிஸ்டரி எல்லாம் இருக்கு. ஸோ அப்ப ஈவன் 50,000 பேர் எழுதின ஹிஸ்டரி இருக்கு, மறந்துட்டேன், 50,000 பேர் பக்கத்துல எழுதுனதெல்லாம் இருக்கு மெயின்ஸே. ஸோ அப்ப யோசிச்சு பாருங்க, ப்ரிலிம்ஸ் எத்தனை பேர் எழுதுவாங்க? குறைஞ்சது 4-5 லட்சம் வரைக்குமாவது எழுதுவாங்க. குரூப் 1 பொறுத்த வரைக்கும் 2ல இருந்து 3 லட்சம் பேர். அது நம்பர்ஸ் மாறும், நான் சொல்றது ஒரு ஆவரேஜா இத்தனை பேர் எழுதுறது. ஸோ அப்ப 2 லட்சம் பேரோ 5 லட்சம் பேர் எழுதுனாதான் அது போட்டி தேர்வா இருக்கும். வெறும் 1000த்துல இருந்து எழுதுனா, ரொம்ப கம்மியா சொல்லியிருக்கேன்ப்பா. ஸோ அந்த நம்பர்ஸ் அது நீங்க யோசிக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். 1000 பேர்த்துல இருந்து 650 பேர் வர்றதுங்கிறது அப்படின்னு ஆகி போயிடும். கொஸ்டின் டஃப் அப்படிங்கிறதுனால தான் நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க. கொஸ்டின் டஃப், குரூப் 4ல டஃப், அதுல இருந்து வெளியே வரவே முடியலன்னு சொல்லியிருக்கீங்களா? இப்ப இத்தனை ப்ராப்ளம் இருக்கு, இத்தனை ப்ராப்ளமும் 2012ல இருந்து நடந்திருக்கு, இதுல இருந்து மீண்டு வரவே இல்லையா? நான் இது எல்லா எக்ஸாமே நான் கண் முன்னாடி நான் பார்த்திருக்கேன். 2012 பார்த்திருக்கேன். ஏன்னா அப்பதான் நான் 2011ல தான் நான் வந்து காலேஜை முடிச்சுட்டு வர்றேன். அப்ப குரூப் 2 இந்த எக்ஸாம் எழுதல. நான் எழுதுனதே வந்து பாத்தீங்கன்னா படிக்க வந்தது 2012, 2013ல இருந்து தான் நான் வந்து ஃபுல்லா வர ஆரம்பிக்கிறேன். 2012 to 13 இதுல குரூப் 1 தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே. வெறும் வேகன்சி 25 வேகன்சி தான். 25 பேரை வச்சு கடைசி வரைக்கும் 25 பேரோடய அது முடிச்சாங்க. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ அப்பா இந்த இஷ்யூ எல்லாத்தையும் நான் பார்த்திருக்கேன். ஸோ அதனாலதான் நான் 2012ல இருந்து டேட்டாஸ் எடுத்தேன். 2012ல இருந்து எடுக்கும் போதே இவ்வளோ விஷயங்கள் வந்திருக்கு. அப்ப அதுக்கு முன்னாடி போனா இன்டர்நெட்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சோ, ஓகே, இது ஆன்லைன் 2011ல தான் ஆன்லைன். 2011க்கு முன்னாடி ஆன்லைனுக்கு முன்னாடி என்னென்ன நடந்துச்சோ எல்லாமே நடந்தாலும் எக்ஸாம் எழுதுறவங்களோட எண்ணிக்கை நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, 20 லட்சத்துல இருந்து 13 லட்சமா மாறி இருக்கு. திருப்பி 20 லட்சம் வராதுன்னு ஏதாவது உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? வரும், நிச்சயமாக வரும்.
ஏன்னா அத்தனை பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாயிருச்சு. இதுதான் நிதர்சனமான உண்மை. எத்தனையோ பேர் பிஇ படிச்சுட்டு எத்தனை பேர் தெரியுமா டெலிவரி ஜாப் பார்த்துட்டு இருக்காங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்கப்பா. ரொம்ப ஹை லெவல் ப்ரொஃபைல்லையும் போயிருக்காங்க, ரொம்ப லோலையும் இருக்கிறாங்க. பெயிண்ட் வேலைக்கு பிஇ முடிச்சுட்டு ஒரு சிலர் எல்லாம் பெயிண்ட் வேலை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. வருத்தமா இருக்கு. சைட்ல பெயிண்ட் வேலை பண்ணிட்டு கையெல்லாம் அவ்வளவு பின்னி எடுத்துரும் உட்காந்து படிக்கிறாங்க. எத்தனையோ பேருக்கு பல இன்னல்கள் இருக்கு. நம்ம வீட்டுல அப்பா அம்மா இருக்காங்கல்ல, நம்ம அப்பா அம்மா எல்லாரையும் சரி, எங்க அப்பா எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். அப்பா அம்மாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் கஷ்டமே வந்தது இல்லையா பிசினஸ்ல, அதே மாதிரி தொழில் செய்யற இடத்துல அவர்கள் படிக்கும் போது அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வீட்டு வேலையை பார்க்கும்போது வீட்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒர்க் பார்த்திருப்பாங்க. திடீர்னு பண பிரச்சனை வந்திருக்கும், திடீர்னு ஏதோ ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் வந்திருக்கும், கண்டிப்பா வந்திருக்கும். நான் வந்து இந்த எஜுகேஷன் இது மட்டும் சொல்ல வரல, எல்லாமே வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அதுக்கு போராட்டம் பண்ணியே ஆகணும். இது எல்லாமே போராட்டமும் பண்ணணும், அதே நேரத்துல பயிற்சியும் பண்ணணும். சார் படிக்கவே மைண்ட் செட் வரலன்னா நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்குள்ள போய் உட்காந்துட்டு நிறைய ப்ரெஷர் வரும். அங்கிட்ட இருந்து ஒரு ப்ரெஷர், அதாவது டிபார்ட்மெண்ட்குள்ளேயே ஒரு ப்ரெஷர் வரும், அவுட் சைட் the டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் வரும். அண்ட் வந்து போய் ஃபீல்டுல போய் ஒர்க் பண்ணுவாங்கல்ல, அந்த இடத்துல பொதுமக்கள் கிட்ட ஒரு ப்ரெஷர் வரும். வீட்டுல ஒய்ஃப் கிட்ட இருந்து, சிஸ்டர் கிட்ட இருந்து, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மாட்ட இருந்து சில ப்ரெஷர் வரும், அன்பு தொல்லைகள் வரும். ஓகேங்களா? சோ வேலை பார்க்குற இடத்துல, வேலை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட இருந்து எல்லா இடத்துலயும் பன்முக அளவுல ஒரு மல்டிபிள் லெவல்ல ப்ரெஷர் வரும். அதெல்லாம் எப்படி தாங்குவீங்க? வருத்தமான ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை முடித்து கொள்றது. அது எந்த இடத்துலயுமே ஒத்துக்கவே மாட்டேன். ஈவன் நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன், நிறைய இடத்துல நான் எனக்கே தோணி இருக்கு, உங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன், எனக்கே தோணி இருக்குப்பா. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்ப்பேன், ஏன் அட்டம் எல்லாம் கொடுத்துட்டோம். அதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எத்தனையோ ப்ராப்ளம் வந்து பார்க்கும்போது அவ்வளவுதான், இதுக்கப்புறம் வீடு இல்லை, எதுவுமே இல்லை, எத்தனையோ ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கு, என்ன பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று தோணும். நான் போயிட்டா, நீங்க போயிட்டா, நம்ம போயிட்டா, ஃபேமிலியை பாத்துக்கிறதுக்கு யார் இருக்கா? நம்மளை இழந்ததுக்கு அப்புறம் அவங்க நிம்மதியா இருப்பாங்களா? இது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இது பிரச்சனை இல்ல, இல்ல இது தீர்வுக்குண்டான ஒரு விஷயம்தான். நம்ம போராடுவோம், இந்த மாதிரி உள்ள களத்துல இறங்கி என்ன பண்ண முடியுமோ, நம்மளால என்ன பண்ண முடியுமோ அது பண்ணுவோம். இப்ப போராட்டம் ஓகே அனுமதின்னு வந்துச்சுன்னா நான் உள்ள போய் உட்காந்துருப்பேன், உங்களையும் வர சொல்லுவேன், வாங்க போய் உட்காருவோம், கூட்டம் கூடட்டும், ஒரு அழுத்தம் கொடுப்போம், ப்ரெஷரிங் பண்ணுவோம். அதனால இந்த ஃபீல்டை விட்டு வெளியே போறேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இது உசந்ததாக தெரியல. சரி, இன்னொன்னு சொல்லிடுறேன். இத்தனை வருஷம், 12 வருஷம், 2012ல இருந்து 2025 வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன், ஒரு 12 வருஷம் ஓகே, கிட்டத்தட்ட 20 அதாவது 2025 வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 12 years, 12 or 13 years வருது. இந்த 12 வருடத்துல TNPSC விட்டு போனவங்க எத்தனை பேர் இருப்பாங்க? அது ஒரு லட்சம் பேர் இருப்பாங்களா? இருக்கட்டும். ஏன்னா 20 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னு சொல்லும் போது ஒரு சில லட்சம் பேர் வெளியே போயிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பிரைவேட் ஜாபுக்கு போயிருப்பாங்க எத்தனையோ பேர். நானும் அப்ப நம்ம வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது சொல்லுவோம்ல, இப்படி நான் வந்து ஃபேக்கல்ட்டியா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ நானும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எழுதுனேன், பட் நமக்கு செட் ஆகல, அதனால நான் வந்து இந்த மாதிரி பிரைவேட் ஜாப்குள்ள வந்துட்டேன். எத்தனை பேர் இப்படி சொல்லியிருக்கிறாங்க? உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்குல்ல, நான் படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போய் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது, ஓ அப்படியா, நல்லா படிங்க பிரதர், நல்லா படிங்க சிஸ்டர், நானும் படிச்சுட்டு இருந்தேன், ஆனா வந்து ஃபேமிலி இஷ்யூ, ஸோ அதனால நான் வந்து பிரைவேட்ல வந்துட்டேன். எத்தனை பேர் இப்படி சொல்லியிருக்கிறாங்க? ரைட்டா? நானும் படிச்சுட்டு இருந்தேன், கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தை வந்துருச்சு, இப்ப எங்க படிக்க? எத்தனை பேர் இப்படி சொல்லியிருக்காங்க? நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபா தான் இருப்பீங்க, இன்னொருத்தவங்களும் ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க. ஒரு விசேஷ வீட்டுல போய் பார்த்திருப்பீங்க, அப்படியா படிச்சுட்டு இருக்கியா, நானும் படிச்சுட்டே இருந்தேன்ப்பா, ஆனா வந்து முடியல, இப்ப அந்த இது சம் இஷ்யூ சொல்லியிருப்பாங்க. இப்படி பல லட்சம் பேர் வெளியே போயிருப்பாங்க. அதுல நீங்க ஒருத்தரா போக போறீங்களா? இதே 2012ல இருந்து 2025, 24, 23, 22ல எத்தனை பேர் ஜாப்குள்ள போயிருப்பாங்க? ஆமா ஆமா, நானும் படிச்சேன், ஒரு 2-3 அட்டம்ப்ட் கஷ்டமா தான் இருந்துச்சு, மூணாவது அட்டம்ப்ட்ல எனக்கு தெரிஞ்சிருச்சு என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன். புக்ல இருந்து நிறைய கேள்வி வந்துச்சு, நோட் the point. புக்கை படிச்சேன், பாஸ் பண்ணேன், இப்ப ஜாப்ல இருக்கேன். இந்த குரூப் 4ல என்ன விஷயம்னா புக்கை தாண்டி போயிருச்சு. இப்ப TNPSC என்ன தெரியுமா சொல்லுது? ஆமா இதுக்கப்புறமும் புக்கை தாண்டி தான் போகும்னு சொல்றாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிறேன். இப்ப நமக்கு 100 கொஸ்டின் இருக்கு, 60% தான் புக்ல இருந்து வரும்னா உங்களுக்கும் சரி எனக்கும் சரி எல்லோருக்கும் நம்ம எல்லாருக்குமே புக்கு தான் சோர்ஸ்னா புக்ல இருந்து வர்றதுதான் நமக்கு தெரியும். ஸோ அப்ப புக்கு ஃபுல்லா மைண்டுக்குள்ள வச்சுக்கணும். ஸோ அப்ப அவன் 60% கேட்கறாங்க அப்படின்னா 60%-உம் நம்ம அடிக்க ட்ரை பண்ணணும். மிச்சம் இருக்கக்கூடிய 40%, இப்ப 100ல 60% அப்படின்னு 200க்கு 60% சொல்லும் போது ஒரு 120 கேள்வி. ஸோ 80 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே தான் போகும். நான் வந்து ஹை லெவலா சொல்லிட்டு இருக்கேன், 80 கேள்வி வெளியே தான் போகும்னா எஸ் பரவாயில்ல, அந்த 80 எனக்கும் தெரியாது அவனுக்கும் தெரியாது, நம்ம யாருக்குமே தெரியாது. அப்ப காம்படிஷன் ஈக்குவல் தானே, அப்படி யோசிங்க. இதுக்காக நான் வந்து இப்ப நடந்து முடிந்த குரூப் போற நியாயப்படுத்தல, என்னைக்குமே நியாயப்படுத்த போறது கிடையாது. ஆனா நிதர்சனம் எங்க, நியாயப்படுத்தாம இருந்தாலும் போராட்டம் பண்ணாலும் போராட்ட களத்துல நானும் SM Kubendran நானே உள்ள போய் உட்காந்துருப்பேன்னு சொல்றேன். நான் போனா கூட நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாதுப்பா, ஓகே, நான் சாதாரண ஒரு சின்னதா வந்து அகாடமியில வந்து வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூடியூப்ல கொஞ்ச நாள் வச்சிருந்தேன், இப்ப முழு நேரம் யூடியூப் வச்சிருக்கேன், அவ்வளவுதான். ஸோ அப்ப நானும் போறேன்னா என்னைய சார்ந்த மக்களும் வருவாங்க. எனக்கு ஒரு ஐடியாவே என்னன்னு கேட்டா ஃபேமிலியோட போய் உட்காரணும் தான் எனக்கு ஆசை.
ஃபேமிலியோட 2 குழந்தைகளோட 1.5 வயசு பாப்பாவோட போய் உட்காருன்னு நான் நினைச்சேன். ஆனா அது முடியாம போயிடுச்சு. ஏன்னா எனக்காக கிடையாது. நல்லா கவனிங்க, பல தடவை நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து குரூப் 4 தமிழ்ல எழுதுவேன், குரூப் 2வும் நான் தமிழ்ல தான் எழுதுவேன். ஆனா பேசிக்கலா I'm English medium student. நான் ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட். நான் அந்த ஃபீல்டு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் அது எல்லாமே எழுதுவேன். அந்த ஃபீல், அந்த களத்துல உட்காந்து எழுதும் போதுதான் எனக்கு தெரிய வந்துச்சு, ஆஹா என் ஸ்டூடெண்ட் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, ஐயோ பாவமாச்சே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. அதனாலதான் உடனே நான் ஒரு வீடியோ போட்டேன். வந்த உடனே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஸ்டாண்டர்டான கொஸ்டின் போட்டிருந்தாலும் என் கருத்தை நான் சொல்லிடுறேன்ப்பா, ஸ்டாண்டர்ட் எல்லாம் கிடையாது, உள்ளக்குள்ள போனா ஹாலுசினேஷனா இருந்துச்சு, குரூப் 1 அப்படின்னே தோண ஆரம்பிச்சிச்சு. யூபிஎஸ்சி லெவல் பார்த்துருக்கோம், ஆனாலும் வந்து இந்த குரூப் 4 கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு. ஏன்னா நிறைய ஸ்டார்டிங்ல இருந்த செம்மணி தர்மடி அடிச்சான் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது. ஸோ அப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஸோ என் ஸ்டூடெண்ட்ஸும் அதே கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்காக நான் வந்து என் வாய்ஸ் ரைஸ் பண்ணணும்னு சொன்னேன். நிறைய பேர் வந்தாங்க. ஸோ அப்ப என் மனநிலையில எல்லாருமே இருந்திருக்காங்கன்னு தெரியும் போது பரவாயில்லையே, இதை வச்சு ஏதாவது பண்ணணும், நம்ம டெஃபினட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சோம். அதுக்கு தன்னார்வலராக வந்து நிறைய பேர் வந்தாங்க. ஈவன் அவர்கள் இனிஷியேட் பண்ணது. எனக்கு ஒரு ஸ்பேஸ், ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். அந்த டயத்துல நடராஜன் சாரா இருக்கணும், ராஜபூதி சாரா இருக்கணும், அவங்களா முன் வந்தாங்க, அவங்களா பண்ணாங்க. அவங்க எப்பயுமே போராட்டம் பண்றவங்க, எப்பயுமே களத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்க. குரூப் 2க்கு இருந்தாங்க, குரூப் 1க்கும் இருந்தாங்க. இப்படி நிறைய இடத்துல இருக்கும்போது இதுக்கு வரமாட்டாங்கன்னு எதிர்பார்த்தேன். சொன்ன மாதிரியே வந்தாங்க. சரி, இந்த களத்தை விட்டா இன்னைக்கு விட்டா எப்பயுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஆதரவு கொடுத்தேன். ஓப்பனாவே வந்து அவங்க யூடியூப்லயே போய் ஆதரவு கொடுத்துருப்பேன். ஃபோன் பண்ணி நிறைய இடத்துல நம்ம வந்து பேச முடிஞ்சிச்சு. ஆதரவு கொடுக்குறேன் சார், வாங்க சார், நம்ம மதுரையில பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இனிஷியேட், மதுரையிலேயே இனிஷியேட் பண்ணோம். வேற எங்கேயும் பண்றதை விட, சென்னை பண்றதை விட மதுரையில பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேஷன். ஏன்னா நிறைய நிறைய தலைகள் வந்து பாத்தீங்கன்னா மதுரையில இருக்கு. ஸோ அப்ப மதுரையில பண்ணலாம், கிராமப்புற மாணவர்கள் நிறைய பேர் வருவாங்க. ஸோ அப்ப மதுரையில பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஏன்னா நம்ம ஊரு, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனிஷியேட் பண்ணோம். ஸோ நல்லா பெருசா வந்து பாத்தீங்கன்னா போச்சு. இதுக்கு நிறைய வீடியோஸ் கேம்பெயின் நிறைய வந்து பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ இப்ப இவ்வளவுதும் ஏன்னு கேட்டா ஜஸ்டிஸ் வேணும், அதே சமயத்துல படிக்கவும் செய்யணும். புரியுதா நான் சொல்ல வர்றது புரியுதா? சோ இவ்வளவு வருடங்களாக இவ்வளவு ப்ராப்ளம்ஸ் நடந்திருந்தாலும் பெருசா சொல்யூஷன் இல்ல, பெரிய சொல்யூஷன் கிடையவே கிடையாது. இருந்தாலும் படிக்கிறாங்கல்ல, வேலைக்கு போயிருக்காங்கல்ல, உங்க கண்ணு முன்னாடி எத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க நியாயமான முறையில. இந்த துறையில பல சிக்கல்கள் இருந்தாலும் உண்மையா எந்தவித இதுவும் பண்ணாம மெரிட்ல எத்தனை பேர் போயிருக்கிறாங்க. அந்த மெரிட்ல இந்த வருஷமும் கண்டிப்பாக குரூப் 4ல ஒரு 4000 பேர் போகத்தான் செய்வாங்க.
நம்ம எல்லாத்துலயும் இருந்து போராட்ட களத்துல வருபவர்களும் சேர்த்து தான் சொல்றேன், எல்லோரையுமே தான் சொல்றேன், எல்லாரையும் ஒருங்கிணைச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ எல்லா நம்ம ஹோல் 11,48,000 பேர்ல இருந்து ஒரு 4000 பேர் போகத்தான் போறாங்க. அது நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி அந்த 11 லட்சத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 8 லட்சம் பேர் ஆகுது குரூப் 2க்கு எழுதத்தான் போறாங்க. அந்த குரூப் 2ல இருந்து ஒரு இப்ப இன்க்ரீஸ் பண்றாங்க 645. இந்த 645ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 300 இன்க்ரீஸ் ஆகுது, 400 இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. 1045ன்னு வச்சுக்கோங்க. இது வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுதுன்னு வைத்துக் கொள்வோம். ஒரு உதாரணத்துக்காக ஸ்டார் சிம்பிள், ஒரு உதாரணத்துக்காக வந்துச்சுன்னா, இல்ல இதுதான் ஃபைனல் அப்படின்னாலும் ரைட் தான். ஏன்னா நம்ம எதுவும் இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வாய்ஸ் ரைஸ் பண்ணலாம். கேட்கறது கேட்காதது அவங்க இஷ்டம், ஓகேங்களா? நம்ம அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நிறைய பேசிட்டேப்பா, திருப்பி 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 ஒரே விஷயத்தை சொல்லிட்டே இருந்தா நமக்கே இதா இருக்கு. ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். இந்த 650ல 8 லட்சம் பேர் எழுதுறாங்கன்னா, இல்ல 4 லட்சம் பேர், இல்ல 5 லட்சம் பேர் தான் எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 5 லட்சம் பேர்ல இருந்து 650 பேர் கண்டிப்பா போஸ்டிங் வாங்க தான் போறாங்க. இல்ல இன்க்ரீஸ் ஆச்சுன்னா கூட இத்தனை பேர் போஸ்டிங் வாங்க தான் போறாங்க. நான் சொல்றதெல்லாம் இந்த 1000 சொச்சம் இல்லைன்னா 645ல, இப்போதைக்கு 645 இருக்கு, இந்த 645ல ஒருத்தரா இருக்கும். அதுக்கு மனசே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒண்ணு, வெற்றி அடைய மனம் இருந்தால் வழி கண்டுபிடிக்கலாம், அவ்வளவுதான். சோ நாளைய அரசின் நிர்வாகத்தை அமைப்பது உங்களை போன்ற தேர்வர்கள். மாத்திட்டாங்களா? உங்கள் குடும்பத்தின் கனவுகள் உங்களோடு தான் இருக்கின்றன. சோ நீங்க உங்க குடும்பத்தோட தான் இருக்கணும். அரசு தேர்வுக்காக நீங்க படிக்கணும். சோ நீங்க பார்ட் டைம் ஜாப் பார்க்கலாம், தப்பு இல்ல. அடுத்த குரூப் 4 நினைக்கிறவங்க தாராளமா பார்ட் டைம் ஜாப் பாருங்க. இல்ல நான் எனக்கு பார்ட் டைம் ஜாப் போகணும்னு ஆசை சார், ஒரு 60 நாள் வெயிட் பண்ணுங்க, படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ட் டைம் ஜாப் போங்க. ஓகே, இப்ப செய்யும் ஒவ்வொரு பயிற்சியும் ஒரு பதவியாக ஒரு நாள் மாறும். இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவா நான் ஒண்ணு போட்டுக்கிறேன், ஒரு பயிற்சியாக ஒரு நாள் மாறும். அந்த ஒரு நாள் நாளைக்கான எனக்கு தெரியாது, இன்னைக்கான எனக்கு தெரியாது, கண்டிப்பாக நாளை மறுநாளாக இருக்கும். இன்னைக்கு கண்டிப்பா இல்ல, அந்த ஒரு நாள் இன்னைக்கு கிடையாது, நாளைக்கான நாளைக்கும் கிடையாது, ஆனா நாளைக்கு மறுநாள் இருக்கும். அப்ப நாளை மறுநாள் நீங்க ஜெயிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க படிச்சுதான் ஆகணும். நாளைக்கு கண்டிப்பா நீங்க ஜெயிக்க மாட்டீங்க, ஆனா நாளை day after tomorrow you can success, because today you studied hardly. கடுமையா படிச்சிருக்கீங்க.
இதனுடைய ரெக்வஸ்டா சொல்றேன், முடிஞ்சா கேளுங்க. இல்ல திருப்பி இல்ல சார் நீங்க என்ன சொன்னாலும் என் மனசு ஆறலை, என் மனநிலை வந்து பாத்தீங்கன்னா இதே மனநிலை தான் சார் நான் இருக்கிறேன், இதே மனநிலை தான் இன்னும் எனக்கு இருக்குன்னா the choice is yours. படிக்கிறது என்னைக்குமே வேஸ்ட் ஆகாது. நிறைய இடங்கள்ல சொல்லிட்டு இருக்கேன். இப்ப இந்த இடத்துல என் பையன் வந்து இப்பதான் யூகேஜி படிச்சுட்டு இருக்கான். என் பையன் வந்து இந்த இடத்துல இருந்தானா நான் அவனுக்கு இதுதான் அட்வைஸ் பண்ணுவேன். என் சொந்த தம்பி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்தா நான் இதுதான் அட்வைஸ் பண்ணுவேன். என்னோட தங்கச்சி இங்க இருந்தாங்கன்னா நான் சொல்லுவேன், சொல்லிக் கொடுக்குற நான் இருக்கேன், புக்ல இருந்து எல்லாமே நான் சொல்லிக் கொடுக்குறேன், நம்ம கையில என்னப்பா இருக்கு, கிளாஸ் எடுப்பேன், டெஸ்ட் பேட்ச் வந்து தரமான கொஸ்டின்ஸோட இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து கொடுக்க நான் ரெடி, எல்லாமே செய்யறதுக்கு நான் ரெடி. படி, முடிஞ்சா படி. இதுலயே இருந்தேன்னா அதிலே இருக்க வேண்டியதுதான். ஓடுகிற தண்ணியில் தான் ஆக்சிஜன் இருக்கும். ஸோ யோசிச்சுக்கோங்க, முயற்சி செய்யுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.